அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. அன்பிற்கினிய இஸ்லாமிய சொந்தங்களே, இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதனுக்கும் இரண்டு விதமான ஆசை நிச்சயமாக இருக்கத்தான் செய்யும். அதில் ஒன்று, தான் இந்த உலகத்தில் சம்பாதிக்கக்கூடிய அந்த பொருளாதாரத்தில் அபிவிருத்தி வேண்டும் என்பதாக நிச்சயமாக ஆசை கொள்வான். இரண்டாவது, இந்த உலகத்தில் வாழும் காலத்தில் நாம் நீண்ட ஆயுளுடன் வாழ வேண்டும் என்பதாக நிச்சயமாக ஆசை கொள்வான். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், மன் அஹப்ப ஐ யுப்ஸத லஹு ஃபி ரிஸ்கிஹி வ யுன்ஸஅ லஹு ஃபி அஸரிஹி ஃபல்யஸில் ரஹிமா. யார் தன்னுடைய பொருளாதாரத்தில் அபிவிருத்தி வேண்டும் என்பதாக விரும்புகிறாரோ, அதே போல் தன்னுடைய ஆயுள் நீண்ட ஆயுள் வேண்டும் என்பதாக விரும்புகிறாரோ, அவர் தன் உறவுகளை பேணி வாழ வேண்டும் என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தருகிறார்கள். வல்ல ரஹ்மான் நம் அனைவரையும் உறவுகளை பேணி வாழக்கூடிய தௌஃபீக்கை நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன்.